தொண்ணூறுகளில் பிறந்தவங்க, தொண்ணூறுகளுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு சில கம்பெனிஸோடைய விளம்பர பாடல்கள் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்கும். அந்த பாடல்களை இப்போ கேட்டால் கூட அந்த நேரத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது ஞாபகம் வரும். குறிப்பாக நம்ம ஏற்கனவே நிர்மா வாஷிங் பவுடரை பற்றி பார்த்தோம். அந்த கம்பெனியில் என்னென்ன நடந்துச்சு, அவங்க என்னென்ன தவறுகள் பண்ணாங்க, அவங்களுடைய மார்க்கெட் இப்போதைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற முதற்கொண்டு டீட்டெயிலாக நம்ம பார்த்தோம். அதுக்கான ரெஸ்பான்ஸை நீங்கள் நல்லாவே கொடுத்துருந்தீங்க. அந்த வீடியோ யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பின்னாடி கமெண்ட்லையும் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. எப்படி நிர்மா வாஷிங் பவுடர் எல்லாருடைய மனதிலுமே ஆழமா பதிஞ்சிருந்ததோ அதே மாதிரி தான் இந்த Videocon என்ற பிராண்டுமே நம்முடைய மனதுல சின்ன வயதுல ஆழமா பதிஞ்சிருக்கு. ஐபிஎல்ல மும்பை இந்தியன்ஸுக்கு ஸ்பான்சர்லாம் கூட இவங்க பண்ணியிருக்காங்க. இவங்க அது மட்டும் பண்ணல, இந்தியாவில் முதல் முறையா கலர் டிவி தயாரிச்ச இந்திய நிறுவனம் அப்படின்ற பெயரையுமே இவங்க தான் வாங்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்குமே எலக்ட்ரானிக்ஸ் மார்க்கெட்ல கொடி கட்டி பறந்துகிட்டு இருந்த சமயம் மார்க்கெட்டோடைய நம்பர் ஒன் பிளேஸ்ல கூட இந்த Videocon இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த Videocon இன்னைக்கு கிடையாது. Videoconனுடைய இன்றைய நிலைமைக்கு யாரு காரணம்? நம்பர் ஒன் பொசிஷன்ல இருந்த இந்த Videocon எதனால மறைஞ்சு போனுச்சு? அப்படி Videoconல என்னென்ன குளறுபடிகள்லாம் நடந்துச்சு, அவங்களுடைய டவுன்ஃபாலுக்கு யாரு காரணம் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கான வீடியோல தெள்ள தெளிவா அலசி ஆராய போறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கிற கங்காபூர் என்ற இடத்துல ஒரு சுகர் மில் ஒன்று இருக்கு. இந்த சுகர் மில்ல ஆரம்பிச்சது நந்துலால் தூத்ஜி அப்படின்ற ஒருத்தர். இவருடைய மகன் தான் வேணுகோபால் தூத்ஜி. இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சமயங்கள்ல இந்த சுகர் மில் இவருடைய கைக்கு வந்திருக்கு. அந்த நேரத்தில் இவர் தன்னுடைய ரெண்டு தம்பிகள் கூட சேர்ந்து என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னா, மார்க்கெட்டில் என்ன டிமாண்டா இருக்கு, மக்கள்கிட்ட எப்படி நம்முடைய ப்ராடக்டை கொண்டு போய் சேர்க்கலாம், வேற என்ன தொழில் புதுசாக தொடங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்திருக்காரு. அந்த நேரத்தில் தான் அவங்க அந்த சுகர் மில்லை ஸ்டாப் பண்ணிட்டு டியூப்ஸ் அண்ட் பைப்ஸை தயாரித்து அவங்க வித்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதன் பிறகு கொஞ்ச நாட்கள்லயே பிக்சர் டியூப்ஸுக்கு நிறைய வேல்யூ இருக்கு. அதாவது டிவியில் இருக்கக்கூடிய அந்த ப்ரொஜெக்டர் டைப்ல வரக்கூடிய அந்த கண்ணாடி குமிழ் மாதிரி இருக்கிற இந்த பிக்சர் டியூப்ஸுக்கு உலகம் முழுக்க நிறைய டிமாண்ட் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு Videocon என்ற பெயரில் இந்த பிக்சர் டியூப்ஸை தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை தொடங்கி இருந்திருக்காங்க. அந்த நேரங்களில் பிக்சர் டியூப்ஸ் தயாரிக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள்ல இந்த Videocon நிறுவனமும் ஒன்றாக இருந்திருக்கு. அதன் பிறகு நாமளே ஏன் டிவி தயாரிக்க கூடாது, தூர்தர்ஷன் சேனலும் இப்ப கலர்ல ரிலீஸ் ஆகிக்கிட்டு இருக்கு, மக்களுமே வெளிநாட்டு டிவியை தான் வாங்கி இங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதுலயுமே வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்ணப்பட்ட டிவிக்கு டியூட்டி டாக்ஸ்லாம் அதிகமா இருக்கிறதுனால நாமளே தயாரிச்சு இதை வித்தோம்னா அதோடைய பிரைஸுமே அஃபோர்டபுள் பிரைஸ்ல நம்மளால விற்க முடியும், சேல்ஸுமே எல்லாருக்கிட்டுமே நல்லா இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சமயங்கள்ல முதல் முறையா ஒரு கலர் டிவியை தயாரிச்சு இந்தியாவில் தங்களுடைய விற்பனையை தொடங்கி இருந்திருக்காங்க. அவங்க நினைச்ச மாதிரியே அந்த நேரத்தில் அஃபோர்டபுள் பிரைஸ்ல மக்கள் கிட்ட அந்த டிவி போய் ரீச் ஆகுறதுனால நிறைய பேர் இந்த டிவியை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க பிசினஸ் உடைய குரோத்துமே அடுத்த லெவலுக்கு போக ஆரம்பிக்குது. இந்த நேரத்துல தான் இந்தியன் கவர்மெண்ட் ஒரு முக்கியமான மாற்றத்தையே கொண்டு வந்திருக்காங்க. வேணுகோபால் நினைச்ச மாதிரியே நடுநிலை மக்களுமே அவங்களுடைய டிவிகளை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. மேற்கொண்டு வீடுகளுக்கு தேவையான பொருட்கள், home appliance, washing machine, A C, ஃப்ரிட்ஜ்னு நிறைய பொருட்கள் மக்களுக்கு தேவைப்படுது. அதுலேயுமே ஒரு பெரிய டிமாண்ட் இருக்கு அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரிய வருது. ஆனா அந்த நேரத்தில் இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருந்திருக்காங்கன்னா, சரியா ஜூலை இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வாக்குல அந்த சமயத்துல ஃபைனான்ஸ் மினிஸ்டரா இருந்த மன்மோகன் சிங் ஒரு முக்கியமான ஒரு பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருந்திருக்காரு. அந்த பட்ஜெட்ல குளோபலைசேஷன், லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன் அப்படின்னு எல்லா ஸ்கீம்லயுமே சில தளர்வுகளை கொண்டு வந்திருக்காரு. அதாவது உலகமயமாக்குதல், தனியார் மயமாக்குதல், கம்பெனிஸோடைய தாராளமயமாக்குதல்ல சில சேஞ்சஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அப்ப வரைக்குமே இந்தியன் கவர்மெண்ட் என்ன மாதிரியான ஒரு ரூலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தாங்கன்னா, என்னதான் இந்தியாக்குள்ள ஒரு கம்பெனி வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணாலும் கூட எவ்வளவு மேனுஃபேக்சரிங் பண்ணணும், எவ்வளவு லேபர்ஸை வச்சு அதை தயாரிக்கணும், எந்த ரேட்ல விற்கணும் அப்படிங்கிற வரைக்குமே எல்லாத்தையுமே இந்தியன் கவர்மெண்ட் தான் நிர்ணயம் பண்ணும். ஆனா இந்த தாராளமயமாக்குதல் கொண்டு வந்ததுக்கு பிறகுதான் எந்தெந்த கம்பெனி இங்க தயாரிக்குதோ அந்தந்த கம்பெனிஸே அவங்களுடைய விலைகளை நிர்ணயம் பண்ணிக்கலாம், அவங்களுடைய உற்பத்தியுமே நிர்ணயம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சில தளர்வுகளை கொண்டு வந்திருக்காங்க. அதே சமயம் இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்க போற கம்பெனிஸுக்கு தேவையான இடங்கள், சட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அரசே ஏத்துக்கும் அப்படின்ற மாதிரி சில தளர்வுகளை இந்தியன் கவர்மெண்ட் அந்த நேரத்தில் கொடுத்திருந்திருக்கு. வேணுகோபால் இந்த ஹோம் அப்ளையன்ஸ், எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்ல இன்னும் நம்ம கான்சென்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்திருக்காரு. அதன் அடிப்படையில தான் இந்த Videocon கம்பெனி டிவிக்கு அடுத்தபடியா ஃப்ரிட்ஜ் தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து சமயத்துல கோத்ரேஜ் மற்றும் கெல்விந்தர் கம்பெனி தான் பெரிய லாபத்திலையுமே பெரிய மார்க்கெட் ஷேருமே ஃப்ரிட்ஜ் சைட்ல வச்சிருந்திருக்காங்க. இந்த நேரத்துல தான் இவங்களுக்கு காம்படிஷனா வீடியோகானுமே இதுக்குள்ள என்ட்ரி ஆகுது. ஆரம்பத்துல அவங்களுடைய ஃப்ரிட்ஜோடைய டிசைன் எப்படி இருந்திருக்குன்னா, ஃப்ரோஸ்ட் ஃப்ரீ மற்றும் டைரக்ட் கூல் ரெண்டுமே இருக்கிற மாதிரி தான் அவங்களுடைய டிசைன் இருந்திருக்கு. டைரக்ட் கூல்னா இப்போதைக்கு வர ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா நீங்க டாப்ல ஒரு ஃப்ரீசர் மாதிரியான ஒரு செட்டப் இருக்கும்ல, அந்த செட்டப் கூட நார்மலா கூலிங் இருக்கிற ஏரியாவுமே வைத்தபடி ஒரு ஃப்ரிட்ஜை இவங்க உருவாக்கி நல்ல டிசைனோட இவங்க அஃபோர்டபுள் பிரைஸ்ல விற்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால அந்த ஃப்ரிட்ஜோடைய சேலுமே அதிகமாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, அடுத்தபடியா வாஷிங் மிஷின் தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த வாஷிங் மிஷின் அந்த நேரத்தில் வந்து பெரிய பெரிய பணக்காரர்கள் தான் வாங்கிட்டு இருக்காங்க. இதை நடுநிலையில இருக்கிற மக்களுமே வாங்கி பயன்படுத்தணும், அவங்களையுமே இதை வாங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினை ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ்ல இவங்க உருவாக்கி அதையுமே வெளியில விற்க ஆரம்பிக்கிறாங்க. இதோட அவங்க நிறுத்தாம அடுத்ததா A C, sound system, home appliance, முக்கியமாக மைக்ரோவேவ் அப்படின்னு எல்லாத்துலயுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணி மொத்த எலக்ட்ரானிக்ஸ் மார்க்கெட்டையுமே நம்ம பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொருட்களையுமே தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மக்களை ஒரு பொருளை மட்டும் வாங்க வைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக காம்போ ஆஃபர்லாம் கொடுத்து அந்த சமயத்தில் மக்களை கவர ஆரம்பிக்கிறாங்க. இதனால மற்ற கம்பெனிஸை விட இவங்களுடைய சேல் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம என்னதான் ஃபாரின் கம்பெனிஸ் அவங்களுடைய ப்ராடக்டை விற்கணும்னு நினைச்சாலும் கூட அந்த நேரத்தில் அவங்களுடைய பிரைஸ் வந்து இவங்களை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருந்திருக்கு. அதனால மக்கள் எல்லாருமே அஃபோர்டபுள் பிரைஸ்ல இந்த வீடியோகானுடைய ப்ராடக்ட்ஸ் இருக்கிறதுனால எல்லாருமே இந்த வீடியோகான்ஸை தான் விரும்பி வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால இவங்களுடைய மார்க்கெட் ஷேருமே நம்பர் ஒன் பிளேஸுக்கு போயிட்டு கோடிக்கணக்கில் இவங்க ப்ராஃபிட் பார்க்குற அளவுக்கு வளர்ந்து இருந்திருக்காங்க. இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ்ல மட்டும் இவங்க கான்சென்ட்ரேஷன் பண்ணி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க இன்னைக்கு மார்க்கெட்ல இருந்திருப்பாங்க. ஆனா அவங்க அதை பண்ணல. அதுக்கு பதிலாக இன்னும் பல செக்டர்ல நம்ம கால் பதிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை அவங்களுக்கு தோண ஆரம்பிக்குது. அதன் அடிப்படையில தான் பவர் செக்டாருக்கு வராங்க, ரீட்டைல் ஷாப்குள்ள வராங்க. அது மட்டும் இல்லாம டிடிஹெச் டெலிகாம் செக்டாருக்குள்ள வந்ததுக்கு பிறகுதான் இவங்களுடைய மொத்த டவுன்ஃபாலுமே ஆரம்பிக்க போகுது. அந்த நேரத்தில் ஆயில் பிளான்ஸ்லாம் அங்கங்க சில நாடுகளில் நிறுவி இருந்திருக்காங்க. இப்படி நிறுவன சமயத்தில் குருடாயிலோடைய ரேட்டு வந்து ஹண்ட்ரட் டாலர் கிட்ட இருந்திருக்கு. அந்த நேரத்தில் இந்த குருடாயில் மேல நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இவங்க பண்ணியிருந்திருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த டூ தௌசண்ட் ஆரம்பிக்கிற சமயத்தில் செல்போனுடைய மோகம் வந்து மக்கள் கிட்ட அதிகமாக போய்கிட்டு இருக்கு. இதனால செல்போனுமே ஒரு கட்டத்தில் தயாரிக்க ஆரம்பிச்சு அதையுமே விற்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இவங்க இதோட நிறுத்தாம நெட்வொர்க் கம்பெனிக்குள்ள நம்ம வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஏர்டெல், டொக்கோமோ, ரிலையன்ஸ், ஐடியான்னு இந்த நாலு கம்பெனி டாப்ல இருந்ததுனால இவங்களுடைய காம்படிஷனா நாமளும் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ரெண்டாயிரத்தி எட்டுல டெலிகாம் டிபார்ட்மெண்ட்ல தங்களுக்கான லைசன்ஸை இவங்க அப்ளை பண்ணி இருந்திருக்காங்க. இறுதியா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல டூ ஜி அண்ட் ஸ்பெக்ட்ரம்க்கு தேவையான லைசன்ஸ் எல்லாமே அந்த நேரத்தில் டெலிகாம் மினிஸ்டரா இருந்த ஏ ராஜா கிட்ட இருந்து இவருக்கான லைசன்ஸ் எல்லாமே கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. அதன் பிறகு இவங்க இந்தியா முழுக்க நிறைய டவர்ஸ்லாம் அங்கங்க நிறுவ ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய இந்த பிசினஸ் மேல போக்கஸ் பண்ணி நிறைய இடங்கள்ல டவர் ஃபிக்ஸ் பண்ற அளவுக்கு போயிருந்திருக்காங்க. அதன் பிறகு இவங்களுடைய குரோத்துமே மெல்ல மெல்லமா அதிகரிச்சுக்கிட்டே போகுது. நிறைய பேர் இந்த வீடியோகான் சிம்மையுமே வாங்கி பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாட்கள் கழித்து டிடிஹெச் குள்ளேயுமே இவங்க வராங்க. அந்த நேரத்தில் எல்லார் வீட்டிலுமே டிவி வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா கேபிள் கனெக்ஷன் ரொம்ப புவரா இருந்ததுனால அதை சரி பண்ணணும், அதுலயுமே ஒரு டிமாண்ட் இருக்கிறதுனால Sun Direct, Tata Sky, Airtel, Dish T V அப்படின்னு நிறைய பேர் காம்படிஷன்ல இருக்கிற சமயத்துல வீடியோகானுமே அவங்களுடைய டிடிஹெச் கொண்டு வந்திருக்காங்க. அந்த நேரத்துல இவங்க ஃபர்ஸ்ட் டைமா வேற எந்த கம்பெனிஸுமே பண்ணாத ஃபோர் கே அல்ட்ரா ஹெச்டி சர்வீஸுமே இவங்க கொடுத்திருந்திருக்காங்க. இறுதியா ரெண்டாயிரத்தி பதினஞ்சின் அடிப்படையில முப்பது மில்லியன் யூசர்ஸ் இவங்களுக்கு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில ரிப்போர்ட்ல போட்டிருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த டிடிஹெச்லயுமே ஒரு பெரிய மார்க்கெட் ஷேரையுமே இவங்க ஹோல்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் இதோட நிறுத்தியிருந்தா கூட இந்த வீடியோகான் கம்பெனி தப்பிச்சிருந்திருக்கும். ஆனா நாளை பின்ன இவங்க அடுத்தபடியா Reliance Digital, Croma, Big Bazaar மாதிரி நாமளும் ஒரு பெரிய ஷோரூம் வைக்கணும் அப்படின்னு நினைச்சு அவங்க தயாரிக்கிற அந்த பொருளையுமே அந்த ரீட்டைல் ஷாப்ல வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இந்தியா முழுக்க ஐநூறுக்கும் மேற்பட்ட ரீட்டைல் ஷாப்பை இவங்க ஓபன் பண்ணி இருந்திருக்காங்க. அதுல டிவி, லேப்டாப், சவுண்டு பார்னு பல பொருட்களை வைத்து தங்களுடைய வியாபாரத்தை பெருக்க பார்த்து இருந்திருக்காங்க. ஆனா அது எல்லாமே இவங்களுக்கு ஒரு கட்டத்துல ஃபெயிலியரை தான் கொடுத்திருந்திருக்கு.
பட் இந்த ரீட்டைல் ஷாப் மட்டும் ஃபெயிலியர் கொடுக்காம அவங்களுடைய மொத்த பிஸ்னஸுமே கவுக்குற அளவுக்கு, ஏன் அந்த கம்பெனியை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ள மூடுற அளவுக்கு ஒரு பெரிய நஷ்டத்துக்குள்ள ஒரு ஷார்ட் டைம் பீரியட்ல இந்த Videocon போயிருந்திருக்கு. இவங்களுடைய இந்த கம்பெனி மூடுறதுக்கு முன்னாடி மும்பை இந்தியன்ஸுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க, ஐஃபா அவார்டுக்கு ஸ்பான்சர் பண்ணியிருந்திருக்காங்க. என்னதான் இவங்க புது புது டெக்னிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி ஷாருக் கான்லாம் வர வச்சு மார்க்கெட்டிங்லாம் பண்ணியிருந்தாலும் கூட அது எல்லாமே ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு ஃபெயிலியரை தான் கொடுத்துருந்துருக்கு. பட் இவங்களுடைய ஃபெயிலியருக்கு காரணம் வேற யாருமே கிடையாது, இவங்க மட்டுமே தான். இவங்க எடுத்த சில தவறான முடிவுகள் மட்டும்தான். ஒரு கட்டத்தில் இவங்களுடைய கம்பெனியோடைய வேல்யூவை விட, அதாவது இவங்க கிட்ட இருக்கிற மார்க்கெட் ஷேரை விட இவங்களுடைய கடன் வந்து ஒரு கட்டத்தில் அதிகமாக போகுது. குறிப்பாக சொல்லணும்னா முப்பத்தி ஏழாயிரம் கோடி அளவுக்கு இவங்களுடைய கடனுடைய அளவு போயிருது. இதனால இந்த கம்பெனியால் அடுத்தடுத்த முயற்சிகள் எதுவுமே எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுடைய பிஸ்னஸ் இந்த அளவுக்கு மோசமாக போவதற்கு காரணம் இவங்க அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயே வந்துட்டு அடுத்தடுத்து இவங்களுடைய டிசைன்ஸ் எதுவுமே அப்கிரேட் பண்ணாமல் தான் போயிருந்திருக்காங்க. ஆரம்பத்தில் இவங்க தயாரித்த அந்த டிவியாக இருக்கட்டும், இவங்க டிவி தயாரித்த சமயத்தில் ஒரு பெரிய பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதன் பிறகு கொரியன் கம்பெனிஸ், ஜப்பானீஸ் கம்பெனிஸ்லாம் வந்ததுக்கு பிறகு எல்இடி டிவி, எல்சிடி டிவின்லாம் வந்துருச்சு. அதில் புது புது டிசைன்லாம் வந்ததுனால மக்கள் அனைவருமே இப்போ இந்த பெரிய டிவியில இருந்து ஸ்லிம் டிவிக்கு மாற ஆரம்பிக்கிறாங்க. இதனால டிவி கிட்ட இருந்த மார்க்கெட் ஷேருமே இவங்களுக்கு மெல்ல மெல்லமாக குறைய ஆரம்பிக்குது. அதே மாதிரி தான் ஏசி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ்னு எல்லாத்துலேயுமே புது புது டெக்னிக்ஸ், டெக்னாலஜியோட இண்டஸ்ட்ரியில் சாம்சங், எல்ஜி கம்பெனிலாம் வந்ததுனால இவங்களுடைய டிசைன்ஸ் எதுவுமே மக்களுக்கு பிடிக்காம போறதுனால அதுலேயுமே இவங்களுக்கு பெரிய அடிதான் விழுந்திருக்கு. Oil and business and telecom business வந்து ஒரு பெரிய ஹெவியான பிஸ்னஸ். ரீட்டைல் அண்ட் டிடிஹெச் வந்து ஒரு லோ மார்ஜின் பிஸ்னஸ். இதில் முக்கியமாக இவங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருந்ததுன்னா இந்த எலக்ட்ரானிக்ஸ் பிஸ்னஸ் மட்டும்தான். அதில் இவங்க ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை. நூறுரூபான்னு ஒரு இடத்துல விற்கப்பட்டுச்சுன்னா எண்பது ரூபா கிட்ட லாபம் கிடைச்சிருந்திருக்கு. அதாவது எயிட்டி பர்சன்டேஜ் கிட்ட ப்ராஃபிட் கிடைச்சிருந்திருக்கு. இதனால அவங்களுடைய மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டை விட ஒரு பெரிய அளவுக்கான தொகை தான் இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ்ல இவங்களுக்கு லாபமாக கிடைச்சிருந்திருக்கு. ஆனால் அதுலேயுமே ஒரு கட்டத்தில் இவங்க கோட்டை விட்டதுனால Videocon கம்பெனி ஒரு கட்டத்தில் டவுன்ஃபாலை சந்திக்க நேரிடுறாங்க. இப்படி ஒரு சரிவை இவங்க சந்திச்சதுக்கு பிறகு முப்பத்தி ஏழாயிரம் கோடி கடன் ஐம்பதாயிரம் கோடி கடனா மாற ஆரம்பிக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு ஒரு ஐடியா டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வழக்கு வந்து அந்த நேரத்தில் பரபரப்பாக பேசப்பட ஆரம்பிக்குது. அதை பத்தின விசாரணைகள் வேக வேகமாக நடக்க ஆரம்பிக்குது. இந்த நேரத்தில் தான் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வாக்குல சுப்ரீம் கோர்ட் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு அறிவிக்கிறாங்க. அதுல Videocon கம்பெனி மாதிரி நிறைய கம்பெனிஸ் வந்து ஸ்கேம் பண்ணி, அதாவது குறைஞ்ச காசுக்கு அந்த டூ ஜி ஸ்பெக்ட்ரம் லைசன்ஸை வாங்கியிருக்காங்க அப்படின்னும் பின் நாட்கள் அது எல்லாமே ஒரு ஸ்கேம்னு தெரிய வர ஆரம்பிச்சதும் நூத்தி இருபத்தி ஒரு லைசன்ஸை சுப்ரீம் கோர்ட் கேன்சல் பண்றாங்க. அந்த நூத்தி இருபத்தி ஒன்னு லைசன்ஸ்ல இந்த வீடியோகானோடைய லைசன்ஸும் ஒண்ணு.
இப்போ மறுபடியுமே அவங்க லைசன்ஸ்லாம் அப்ளை பண்ணி வாங்குற அளவுக்கு அவங்களுக்கான பண வசதி போதுமான அளவுக்கு இல்லை. பேங்க்லயுமே நிறைய கடன் வாங்கிக்கிட்டே போறாங்க. அது மட்டும் இல்லாம மக்கள்கிட்ட இன்டர்நெட் மோகமும் மெல்ல மெல்லமா ஆரம்பிக்குது. ஆனா Videocon அடுத்தடுத்து அவங்களால அப்கிரேட் பண்ணிக்க முடியாம அவங்களுடைய அந்த டவர்ஸ் எல்லாத்தையுமே ஒரு கட்டத்துல ஏர்டெல் கிட்ட வித்திருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஐம்பதாயிரம் கோடியில இருந்து அவங்களுடைய கடன் தொண்ணூறாயிரம் கோடி அளவுக்கு பேங்க்ல மாறி இருந்திருக்கு. குறிப்பா இவங்கள மாதிரி நிறைய கம்பெனிஸ் எல்லாருமே பேங்க்ல லட்சம் கோடி ரூபாய் அளவுக்குலாம் கடன் வச்சிருந்திருக்காங்க. ஆனா அவங்களுடைய அந்த மார்க்கெட் ஷேருடைய வேல்யூ வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்கு. ஆனா வீடியோகானுடைய அந்த பர்ஃபார்மன்ஸோ அந்த மார்க்கெட் ஷேர் பிரைஸோ கடன் வேல்யூவோட ரொம்பவே கம்மியாக தான் இருந்திருக்கு. பர்ஃபார்மன்ஸுமே ரொம்பவே கம்மியா இருந்ததுனால அடுத்தடுத்து வந்த பேங்க் எதுவுமே இவங்களுக்கு லோன் கொடுக்காமலே போயிருந்திருக்காங்க. குறிப்பா அந்த சமயத்துல ஏர்டெலுக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி ரூபாய் கடன் இருந்திருக்கு. டாடா ஸ்கைக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் கடன் இருந்திருக்கு. டாடா பவருக்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் கடன் இருந்திருக்கு. ஆனா இந்த கம்பெனிஸோடைய பர்ஃபார்மன்ஸ் அவங்களுடைய ஷேர் பிரைஸ் எல்லாமே நல்லா இருந்ததுனால அவங்களுக்கு தொடர்ந்து கடன் எல்லாமே கிடைச்சிக்கிட்டு தான் இருந்திருக்கு. ஆனா வீடியோகானுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருந்ததுனால அவங்க இந்த இடத்துல இருந்து டவுன்ஃபாலுக்கு மறுபடியுமே போக ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பவர் செக்டர்ல இவங்க இறங்கியிருந்தாங்கல்ல, அந்த பிளான்ஸ்லயுமே இவங்களால சரிவர ஒரு ப்ராஃபிட்டை எடுக்கவே முடியல. குறிப்பா குஜராத்ல இருந்த தெர்மல் பவர் பிளான்ட்ல இருந்து கோல் சப்ளை பண்றதுல சில டிமாண்ட்லாம் இருந்ததுனால மைனிங் டிபார்ட்மெண்ட் அந்த நேரத்தில் பேன் பண்ணி இருந்திருக்கு. இதுவுமே பெரிய அடியா விழும்போது அவங்களுடைய இந்த பவர் பிளான்ட் இண்டஸ்ட்ரி எல்லாத்தையுமே விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு டிடிஹெச்லயுமே இவங்களால சரிவர கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியல. ஒரு கட்டத்தில் அதையுமே இவங்களால பார்க்க முடியாம டிஷ் டிவி கூட மெர்ஜ் ஆகி இருந்திருக்காங்க. இறுதியா எதுலையுமே இவங்க சக்சஸ்ஃபுல்லா ஆக முடியாம ஒரு கட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறுலயே இவங்களுடைய கம்பெனி மொத்தமாவே திவாலாகி இருந்திருக்கு. இப்படி திவாலாகிக்கிட்டு இருந்த சமயத்துல தான் மறுபடியுமே இவங்களுக்கு ஒரு பெரிய அடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல காத்துக்கிட்டு இருந்திருக்கு. அப்படி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் Videocon மேலே என்ன ஒரு புகார் எழுப்பப்பட்டுச்சுன்னா, இவங்க ஐசிஐசிஐ பேங்க்ல மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி கடன் வாங்கியிருக்கிறதாவும் அந்த கடனை இவங்க திருப்பி செலுத்தலை, அது மட்டும் இல்லாமல் அந்த லோனில் நிறைய ஸ்கேம்லாம் நடந்திருக்கு அப்படின்னு ஐசிஐசிஐ பேங்க் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்த ஒரு காமன் மேனான மிஸ்டர் அரவிந்த் குப்தா அப்படின்ற ஒருத்தர் ரெண்டு வருஷம் அனலைஸ் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இடி டிபார்ட்மெண்ட்டுக்கும் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கும் லெட்டர் எழுதியிருந்திருக்காரு. இதன் பிறகுதான் மீடியாவில் இந்த விஷயம், இந்த ஸ்கேம் பற்றி வெளியில பரபரப்பாக பேசப்பட ஆரம்பிக்குது. அதுல இந்த வேணுகோபால் அப்படின்றவர் ஐசிஐசிஐ பேங்க்ல இருந்து மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கடன் வாங்கி இருந்திருக்காரு. இந்த வேணுகோபால் தீபக் கோச்சார் என்பவர் கூட சேர்ந்து நியூ பவர் கம்பெனி அப்படின்னு ஒரு விண்டுமில் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி இருந்திருக்காங்க. இந்த கம்பெனிக்கு ரெண்டு பேருமே பிப்டி பிப்டி பர்சன்டேஜ் வந்து ஷேர் ஹோல்டரா இருந்திருக்காங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல தான் கிட்ட இருக்கிற இந்த பிப்டி பர்சன்டேஜ் ஷேரை வேணுகோபால் வெறும் ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு இந்த தீபக் கோச்சாருக்கு வித்து இருந்திருக்காரு. இந்த தீபக் கோச்சார் யாரு அப்படின்னு சொல்லி அவர் விசாரிச்சதுல தான் ஐசிஐசிஐ பேங்கோடைய எம்டி மற்றும் சிஇஓவா அந்த சமயத்துல இருந்த சந்தா கோச்சார் என்ற பெண்மணியோடைய கணவர் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறாரு. இதனால இதுல ஒரு பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு அப்படிங்கிறதையுமே அவர் கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஐசிஐசிஐ பேங்க் வந்து வருடந்தோறும் இவ்வளவு பேருக்கு கடன் கொடுத்திருக்கு, இவ்வளவு கடன் ரிட்டர்ன் வராம இருக்கு அப்படின்ற விஷயத்தையுமே இவர் நல்லா நோட் பண்ணதுக்கு பிறகுதான் இந்த மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி சுப்ரீம் எனர்ஜி என்ற கம்பெனிக்கு கொடுத்திருக்காங்களே, அதுவும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்குள்ள முன்னூறு கோடி நானூறு கோடின்னு கொடுத்திருக்காங்களே, அந்த பணம்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி இவர் அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போதான் இந்த சுப்ரீம் எனர்ஜி கம்பெனியோடைய ஓனர் Videocon கம்பெனியோடைய ஓனரான வேணுகோபால் தூத் அப்படிங்கிறது தெரிய வர ஆரம்பிக்குது. இதுல இடி டிபார்ட்மெண்ட்டுமே இந்த வழக்குக்குள்ள வந்து விசாரணை பண்ணும்போது தான் நியூ பவர் கம்பெனிக்கு அறுபத்தி நாலு கோடி ரூபாயை இந்த வேணுகோபால் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது தெரிய வருது. அது மட்டும் இல்லாம பேங்க்ல என்ன விஷயத்துக்காக லோன் வாங்கினாரோ அந்த விஷயத்துக்காக அந்த பணத்தை அவர் பயன்படுத்தல அப்படிங்கிறது தெரிய வருது. அதே சமயம் இன்னொரு பக்கம் அந்த தீபக் கோச்சார்னு இருக்காருல்ல, அந்த தீபக் கோச்சாருக்கு அவருடைய அந்த நியூ பவர் கம்பெனிக்கு சிங்கப்பூர்ல இருந்தும் மொரீசியஸ்ல இருந்தும் ஒரு பெரிய பல்க் அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்னும் இந்த அமௌண்ட் எல்லாம் வச்சு பார்க்கும்போது இவங்க தான் ஏதோ கோல்மால் பண்ணி இந்த Videocon கம்பெனி தான் இவருக்கு கொடுத்திருக்கணும் அப்படின்னும், அதுக்கு இந்த ஃபேமிலியா சேர்ந்து தான் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த ஒரு ஸ்கேமையை நடத்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் சந்தேகப்பட்டதுனால இதை பத்தி கவர்மெண்ட் சைட்ல இருந்து பதில் கேட்டிருந்திருக்காங்க. ஆனா அவங்க எத்தனை நாள் கேட்டாலுமே பதில் சொல்லாததுனால இறுதியா மூன்று பேருமே கைது பண்ணி இந்த வழக்கை தற்போதைக்கு விசாரிச்சுக்கிட்டு வராங்க. ஐசிஐசிஐ பேங்க்ல இருந்து மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இவங்க கடன் வாங்கியிருந்தாலுமே அதை எதையுமே இந்த கம்பெனி ரிட்டர்ன் பண்ணவே இல்லை. அதே சமயம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பத்து கோடி ரூபாய் அளவுக்கு என்பிஏ லிஸ்ட்ல, அதாவது தொண்ணூறு நாட்கள் வட்டி கட்டாம நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ் அப்படின்ற லிஸ்ட்ல இந்த வீடியோகானுடைய கடன் தொகையுமே மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க. இப்போ வரைக்குமே அந்த பணத்தை கட்டவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. பட் இதை எல்லாத்தையுமே காமன் மேனா யோசிக்கிற அந்த அரவிந்த் குப்தா அப்படின்றவர், இது எல்லாமே மக்கள் பணம், மக்கள் பணத்தில் இவ்வளோ பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு, இவங்க இந்த பணத்தையுமே திருப்பி கொடுக்காம இருக்காங்க, ஒருவேளை அந்த பேங்க் திவால் ஆயிடுச்சுன்னா என்ன மாதிரி இன்வெஸ்ட் பண்ண நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுவாங்களே அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் அவர் யார் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்லாம் பார்க்காம அந்த கம்ப்ளைண்ட்டை இமிடியேட்டா இடி ஆஃபீஸுக்கும் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கும் அனுப்பியிருந்திருக்காரு. தற்போதைக்கு இந்த ஸ்கேம் பத்தின வழக்கு வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. Videocon கம்பெனியும் ஒரு கட்டத்தில் எதுலையுமே சக்சஸ்ஃபுல்லாக ஆக முடியாம வாங்கின கடனை கூட திருப்பி கட்ட முடியாத அளவுக்கான ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டு இறுதியாக அவங்களுடைய கம்பெனியே தற்போதைக்கு க்ளோஸ் பண்ணியிருந்திருக்காங்க. பொதுவாக ஒரு பிஸ்னஸ் பண்ண போறவங்க மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ணும்போது ஒரு சமயத்தில் அவங்களுக்கு அது லாபத்தை கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா எங்கேயாவது காலை வாரி விட்டுறலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேன் பல செக்டார்ல காலை வைக்கும் போது அது பெரிய ஒரு ஆபத்துல தான் போய் கொண்டு சேர்க்கும். கம்மியான அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுல இருந்து சின்ன ப்ராஃபிட்டை எடுத்து அதன் பிறகு அந்த கம்பெனியை கொஞ்சம் பெருசாக்கணுமே தவிர கடன் வாங்கி அந்த கம்பெனியை ஆரம்பிச்சா என்ன நிலைமைக்கு போவோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோக்கானுடைய கதை மூலியமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இந்த வீடியோவை பார்க்குற நிறைய பேருக்கு பிஸ்னஸ் பண்ற ஐடியாஸ்லாம் இருக்கும். ஸோ இந்த வீடியோக்கானுடைய ஸ்டோரி வந்து உங்களுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். நீங்கள் இந்த வீடியோக்கானுடைய டவுன்ஃபாலை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இதை பற்றி உங்களுடைய நண்பர்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாபு.